அனைவருக்கும் வணக்கம். சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் முன்னாள் அமைச்சர் Senthilbalaji கடந்த ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி கைது செய்யப்பட்டார். அவருக்கு எதிராக சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கில் ஜாமீன் கோரி Senthilbalaji தாக்கல் செய்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் ஜாமீன் வழங்க மறுத்ததுடன் வழக்கை மூன்று மாதங்களில் விசாரித்து முடிக்க வேண்டும் என கடந்த பிப்ரவரி மாதம் உத்தரவிட்டிருந்தது. இருப்பினும் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணை இன்னும் தொடங்காத நிலையில் விசாரணையை முடிக்க மேலும் நான்கு மாதம் அவகாசம் வழங்க உத்தரவிடக் கோரி முதன்மை அமர்வு நீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளருக்கு அனுப்பிய கடிதத்தின் அடிப்படையில் வழக்கு விசாரணை நீதிபதி ஜி ஜெயச்சந்திரன் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது Senthilbalaji தரப்பில் விசாரணை நீதிமன்றங்களுக்கு எந்த கால வரம்பும் நிர்ணயிக்க கூடாது என உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து உச்ச நீதிமன்ற உத்தரவை மதிப்பதாக குறிப்பிட்ட நீதிபதி முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் தொடர்ச்சியாக மனுக்கள் தாக்கல் செய்யாமல் விசாரணையை முடிக்க ஒத்துழைக்க வேண்டும் எனவும் உச்ச நீதிமன்ற உத்தரவை சாதகமாக காட்டக்கூடாது எனவும் தெரிவித்தார். பின்னர் Senthilbalaji மீதான வழக்கை விசாரித்து முடிக்க நான்கு மாத காலம் அவகாசம் வழங்கி உத்தரவிட்ட நீதிபதி ஜி ஜெயச்சந்திரன் அதற்குள் வழக்கின் விசாரணையை முடிக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தியுள்ளார். சிறையில் அடைக்கப்பட்ட Senthilbalaji அண்மையில்தான் ஒரு வருடத்தை பூர்த்தி செய்து அதனை சிறப்பாக கொண்டாடினார். இப்போது இன்னும் நான்கு மாதங்களில் விசாரணையை முடிக்க வேண்டும் என உத்தரவிட்டிருக்கிறது நீதிமன்றம். ஆக அந்த நான்கு மாதங்களும் Senthilbalaji வெளியில் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றே சொல்லலாம். அதன் பின் தீர்ப்பு எப்படி வருமோ? தண்டனை வழங்கப்பட்டால் நிரந்தரமாக சிறைவாசம் அனுபவிக்க நேரிட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. நன்றி.